குடும்ப அமைதிக்கு பெரிதும் உதவுபவர் கணவனே மனைவியே என்று இந்த தலைப்பை அமைத்திருக்கிறோம். மகர்ஷி அவர்கள் குடும்பத்திற்கு மிக முக்கிய தத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். தத்துவங்களிலே தனிமனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி. இந்த அடிப்படையானது உலகத்தில் என்னன்னு சொன்னால் குடும்பம்தான். வீட்டின் விரிவே வியனுலகு, அதனால் வீட்டறத்தில் வெற்றிகான் என்று சொன்னார் பாரதி. இந்த வீட்டறத்தில் வெற்றி கண்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியாக இருக்க முடியும். வெற்றி என்பது நமக்கு தெரியும். குடும்பம்னா இல்லம் கொண்டு பொருளீட்டி காத்து துய்த்து பிறர்க்கிட்டு வாழக்கூடியது குடும்பம். அப்போ அந்த குடும்பத்தில் வெற்றி பெறுவதற்கு நமக்கு எல்லாம் என்னென்னு தெரியும். டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், சாக்ரிஃபைஸ் இதெல்லாம் வேண்டும். பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம், இப்படியெல்லாம் இருந்து சிறப்பாக குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டும். இதில் ரெண்டு பேருடைய பணி முக்கியம் இருந்தாலும் இந்த கேள்வி என்னன்னு சொன்னால், பெரிதும் உதவுபவர் யார் வாழ்க்கை துணையில் அப்படின்றதான் இந்த கேள்வி. இந்த கேள்வியில் தங்கள் வாதங்களை முன்வைப்பதற்காக கணவனே என்ற தலைப்பில் வாதங்களை முன்வைப்பதற்காக வருகிறவர்கள் பேராசிரியர் சித்ரா சின்னசேலம் அவர்கள், துணை பேராசிரியர் ஜேம்ஸ் கோவை அவர்கள், துணை பேராசிரியர் வரதராஜன் மணப்பாறை அவர்கள். வாழ்க. தான் அதே மாதிரி மனைவியே என்ற தங்களுடைய வாதங்களை முன்வைப்பவர்கள் துணை பேராசிரியர் அமுதவள்ளி ஒட்டஞ்சத்திரம், துணை பேராசிரியர் பன்னீர்செல்வம் செய்யாறு, துணை பேராசிரியர் செம்மலர் செல்வி தஞ்சாவூர். ஸோ இவர்களெல்லாம் தங்களுடைய வாதங்களை முன்வைக்கின்றார்கள். ஸோ இப்போ முதல்ல குடும்ப அமைதிக்கு பெரிதும் உதவுவர் கணவனே என்ற தலைப்பிலே தன்னுடைய வாதங்களை முன்வைக்க வருகிறார் பேராசிரியர் சித்ரா அவர்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஓகே.
அதாவது கடவுளின் மிக சிறந்த படைப்பு, சரிங்களா, கணவன் தான். ஏன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், கல்லானாலும் கணவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ அப்புறம் அது ஏன் சொன்னாங்க? அப்புறம் க க கணவனே கண் கண்ட தெய்வம்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தெய்வத்துக்கு ஈடாக கணவனை ஏன் சொல்லணும்? தெய்வத்துக்கு தன்மை என்ன இருக்குது? எதை கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அப்படியே வாங்கி வச்சுப்பாங்க, எதுவும் திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க. அதுதான் உண்மை. தெய்வத்துக்கு ஈடாக கணவனை ஒப்பிடுவது அதற்காக தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து அன்றைக்கு மகரிஷி சொல்லிவிட்டார் என்னவென்று, மனைவி நல வேட்பு நாள் கொண்டாட வேண்டும் என்று அன்றிருந்த காலகட்டத்திற்கு. ஆனால் இன்று சாமிஜி அவர்கள் இருந்திருந்தால் கணவர் தினம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருப்பார். ஏன் என்று கேட்டால், இந்த அரங்கில் ஆண்கள் அதிகமாக இருக்கிறார்கள், பெண்கள் அதிகமாக இருக்கிறார்களா? மன அமைதி எங்கு குறைவாக இருந்திருந்திருந்தால் பெண்கள் வந்திருக்கிறார்கள்? சொல்லுங்க பார்ப்போம். ஆண்கள் இயற்கையிலேயே எதை கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு என் மனைவி, என் மக்கள், என் குடும்பம் என்று தன்னுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா தன் வயோதிகம் வரை தன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டு இருப்பவர். அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இன்று பொருளை ஈட்டுபவர் பெண்மணியும் சேர்ந்து பொருளை ஈட்டுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது என் பணம், என் ஏடிஎம், நான் தரமாட்டேன், உங்க ஏடிஎம் கொடுங்க ஏன் அப்படின்னு சேர்த்து வாங்கி வச்சுட்டு பர்ஸை காலி பண்ணுவாங்க.
அதை எடுத்துரு, அங்கே பேனா இருக்கு, எடுத்துக்கோ, டேபிள் இருக்கு.
அதை விட உங்களுக்கு ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன். ஆண்கள் எந்த அளவுக்கு வந்து சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், அரவணைப்பு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நகை கடைக்கு போனீங்கன்னா தெரியும் எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்கன்னு. எந்த பெண்ணாவது போய் ஆணுக்கு ஒரு மோதிரம் வாங்கவோ எதுக்காவது போய் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வச்சுருக்கீங்களா? வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்களா? ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறது ஏங்க வாங்க ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் எடுத்துட்டு இதுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கீங்க ஐம்பது மணி நேரம் இதனால சொல்லி பேசி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அங்கே போய் பாருங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்று, ஊருக்கு எங்கேயாவது வெளியில் டூர் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தன் மனைவியையும் கையில் பிடிச்சிட்டு தன் குழந்தையும் மார்பில் சுமந்து கொண்டு அந்த லக்கேஜ் பேக்கையும் பேக்கில் சுமந்துட்டு போகிறவன் தான் கணவன். சொல்லுங்க பாப்போம், இன்னைக்கு இருக்காங்களா இல்லையா? ஆனால் இந்த பெண்மணிகள் ஒற்றுக்கொள்ள மாட்டேங்க. மனதிற்குள்ளாக தெரியும் ஒவ்வொருவருக்கும் தன் கணவன் செய்யும் பணிவிடை என்னவென்று. சரிங்களா? நான் சம்பாதிக்கின்றேன், எனக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், நான் சப்பாத்தி செய்தால் நீங்கள் குருமா செய்யுங்க. அதே மாதிரி டிவியில் ஆடு வருது, யாரு எந்த பெண்மணியும் வந்து காஃபி போட்டு கணவனுக்கு கொடுக்குறாங்க? எந்த எனி கம்பெனி காஃபியாக இருக்கட்டும், எனி டீயாக இருக்கட்டும், சொல்லுங்க பார்ப்போம். கணவன் தான் போட்டு கொண்டு வந்து அம்மா இந்தாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. உண்மையாலுமே மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு பெண்ணின் சிறப்பு உயர்ந்து கொண்டு இருக்கிறதோ, மனைவியின் உயர்வு உயர்ந்து கொண்டு இருக்கிறதோ, அந்த மனைவி கின்னஸில் இன்னைக்கு ரெக்கார்ட் படிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேட்டிக்கானுங்க, உங்களுடைய சாதனைக்கு யார் காரணம் என்று. என் கணவன், என் கணவன் என் குடும்பத்தை பார்த்து கொண்டு எனக்கு சுதந்திரம் கொடுத்து, நம்பிக்கை கொடுத்து, அரவணை கொடுத்து, உன்னால் முடியும் அம்மா, நீ செய். ஏன்னா இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படித்து முடிச்சுட்டு பாதியிலே பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மேல் படிப்பை படிக்க வச்சு அவங்கள ஒரு பெரிய பொசிஷன் கொண்டு வருவது யார்? கணவன்மார்கள் தான். சரிங்களா? இருபத்தி ஓரு ஆண்டு காலம் தான் பெண்கள் வந்து தாய் வீட்டில் இருக்கீங்க. மீதி இந்த மண்ணை விட்டு போகும் வரை எந்த ஜீவன் நம்மளை தோளிலும் மார்பிலும் சுமந்து கொண்டு உள்ள உறவு எந்த உறவு சொல்லுங்கள் பார்ப்போம். கணவன் என்ற உறவு மட்டும்தான். சரிங்களா? அந்த உறவுக்காக மட்டும்தான் நான் வாதிட வந்திருக்கிறேன். சரிங்களா? கணவன் என்பவன் தன் ஆயுள் காலம் முழுவதையும் தன் குடும்பத்துக்காகவும் தன் மனைவிக்காகவும் தன் மக்களுக்காகவுமே தன் அழகையெல்லாம் பார்ப்பதில்லை. எத்தனை ஆண்கள் பியூட்டி பார்லருக்கு போறாங்க?
போறதே கிடையாது. லேடிஸ் போறதுக்காகவும் அந்த ஆண்களுடைய பர்ஸை காலி பண்ணுபவர்கள் யார் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆஹா, சொல்லு பாருங்க, அது சொல்லுங்க.
பொருளை ஈட்டுபவர் மட்டுமல்ல, நாம் ஈட்டிய பொருளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்றோம். எதற்காக என்று தெரியுங்களா? நாம் பின்னாடி வருகின்ற சன்னதிற்கு நான் சேர்த்து வச்சுக்கிறேன், என்னோட செருவாட்டு காசு அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிறோம்.
அப்புறம் சொல்.
அந்த மாதிரி ஒவ்வொரு கணவன்மார்களும் இருந்தால் நாம் நகை அணிய முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்க. ஒரு ஃபங்க்ஷன் வருது, ட்ரெஸ்ஸு தனக்கு ஒன்று எடுத்துப்பாரு, ஆனால் மனைவிக்கு மூணு எடுத்து கொடுப்பாரு. ஏன்னு கேட்டால் தன் மனைவி எங்கே போனாலும் இன்னாருடைய மனைவி என்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்ற அந்த அந்த சந்தோஷம். அது மட்டும் இல்லை, தன் மனைவியை காதலித்து காதலிப்பதற்காகவே, அன்பை கொடுப்பதற்காகவே தன் பர்ஸை காலி பண்ணி கொண்டிருப்பாங்க. உண்மையிலுமே சேமிச்சுலாம் வைக்க மாட்டார்கள் கணவன்மார்கள். ஏன்னா அன்பை, ஏன்னா இதை வாங்கி கொடுத்தாதானே நம்ம அன்பு செலுத்துறோம். இன்னும் பாருங்க, சண்டை வந்துச்சு ஒரு குடும்பத்துல, குடும்பத்துல சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தால் என்ன பண்றோம் சொல்லுங்க பாப்போம். என்னைக்காவது மனைவிமார்கள் போய் ஏங்க நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்குறோமா? கிடையவே கிடையாது. வந்து கண்ணே நான் ஏதோ செல்லம், அம்மு நான் ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, விடுமா, ஏதோ டென்ஷனில் பேசிட்டோமா, மன்னிச்சுக்கோமா, இனிமே பேச மாட்டோமா, அப்படிதான் சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் உள்ள கணவன்மார்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன உடனே யார் சொல்றாங்க தனி குடித்தனம் வைக்க சொல்லி? கணவன்மார்களா? சொல்லுங்கள் பார்ப்போம், சிந்தித்து பாருங்கள். இன்று இன்னைக்கு மகரிஷி இருந்தா கண்டிப்பாக சொல்லியிருப்பார், பெற்றோரை பிறந்தகத்தை விட்டு வந்து பெண்மணிகள் அல்ல, கணவன்மார்கள் தான் இன்னைக்கு விட்டுட்டு வந்திருக்காங்க, சகோதரிகளை விட்டுட்டு வந்திருக்காங்க. அதனால தான் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாரா இருக்காங்க கணவன்மார்கள் தெரியுங்களா? தன் சகோதரிகளுக்கு எல்லாம் தன் கடமைகளை முடித்து விட்டு தன் தந்தையர்களுக்கும் சேவிங்ஸை கொடுத்து விட்டு அப்படி வந்துட்டாதான் இந்த மனைவியை தன் இருக்கும் வரை, தன் ஆயுள் காலம் வரை தன் மனைவியை சந்தோஷமாக நடத்துவதற்கு பெரிதுமாக இருக்க முடியும் என்று அவர்களே திட்டமிடல் போட்டுக் கொண்டுகிறார்கள். இன்றைய கணவன்மார்கள் உண்மையில பயங்கரமான அனுசரிப்பு, தியாகம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து இதெல்லாம் நாம் மனவளக்கலைக்கு வந்து கற்றுக்கொண்டோம். ஆனால் வெளியில இருந்து கொண்டு பாருங்கள், கணவர்களுக்கு கண்ணீர் வந்து வருவது வந்துவிடும், அவர்கள் விழுங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் பெண்களிடம் இருக்கிறதுக்கு மனைவிமார்களிடம் ஒரு மிக சிறந்த மந்திர சாவி என்ன தெரியுங்களா? கண்ணீர். அதுக்கு தான் அந்த காலத்திலே கவிஞர் எழுதி வச்சிருக்காரு. என்ன சொன்னாங்க? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் இதயத்தில் உதிரம் கொட்டுதான்.
நெஞ்சில்.
இது யார் எழுதுனது? ஒரு கவிஞர் தான் எழுதி போயிருக்காரு. சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை மனைவிமார்கள் வந்து என் கணவனுக்காக நான் இதை இந்த உதிரத்தை கொடுத்தேன் அந்த உதிரத்தை சொல்ல முடியாது. பத்து மாதம் கருவில் சுமந்து பெற்றெடுப்பது தான் நம் வேலை. அவருக்கு அந்த குழந்தையை நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வந்து தோளில் சுமந்து இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துவது கணவனின் பங்கு தான் பெருமாக உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக கணவனின் அமைதி இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் அமைதியாக இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
சித்ரா டெய்லி காலையில் குடிக்கிறது அவங்க வீட்டுக்காரர் போட்டு கொடுக்குற காப்பி தான்.
அந்த நெஸ்காப்பி விளம்பரத்தில் வரும் இல்லையா, அது மாதிரி அவங்க அப்படியே குடிச்சதுனால அவங்க உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. சரி, கல்லானாலும் கணவன் அப்படின்னு இருக்காங்க. இப்போ அதற்கு பதில் சொல்ல வர்றாங்க துணை பேராசிரியர் அமுதவள்ளி ஒட்டஞ்சத்திரம், மனைவியே என்று.
சான்றோர் அடங்கிய அவையை வணங்குகிறேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இதை பாடாத நாக்கு இருக்காது. எல்லாருமே இந்த பாடலை கண்டிப்பாக பாடியிருப்பீங்க. அதனால் குடும்ப அமைதிக்கு பெரிதும் காரணம் மனைவியே அப்படிங்கிற தலைப்பை தலைப்பில் ஆணித்தரமாக வாதாட இங்கே வந்திருக்கேன். படைப்பு, அதாவது ஆண்கள் வந்து மிகச்சிறந்த படைப்பு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய குரு மகரிஷி அவர்களே பெண்கள் உயர்வும் அல்ல தாழ்வும் அல்ல, they are special. பாருங்க, உயர்வும் கிடையாது தாழ்வும் கிடையாது, அவங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதுனால அவங்கள என்றைக்குமே ஒரு கருத்தரங்கத்தில் முன்னாடி தான் அமர வைப்பாங்க. அதனால் ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்து போகும்போது ஒரு ஆணானவன் ஒரு பெண்ணை மட்டும் மனைவியாக திருமணம் செய்துக்கிறான். ஆனால் ஒன் ஒரு மனைவியானவள் அந்த குடும்பத்தையே திருமணம் செய்துக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய உறவினர்கள், குழந்தைங்க, மாமனார் மாமியார் அத்தனை அவ்வளவு பேரையும் பார்க்கக்கூடிய பொறுப்பு அவளுக்கு இருக்குது. அது அதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு மனைவியானவள் மனைவி அப்படிங்கிற கேடரை மட்டும் எடுக்கலை, உணவூட்டுவதில் ஒரு தாயாகவும், அன்பு காட்டுவதில் ஒரு சகோதரியாகவும், ஆலோசனை சொல்வது சொல்வதில் ஒரு மந்திரியாகவும் விளங்குறான். இப்போ என்னுடைய தோழி இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் பெண்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க, பிரச்சனைகள் வராமல் குடும்பத்தில் அமைதி காக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்திருக்காங்க. இது தெரியல நிறைய பேருக்கு. எங்களுடைய அணிதான் பலம் பெறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கூட்டம் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அவங்க சொன்னாங்க, என்னுடைய தோழி சொன்னாங்க, பையன் வெளியில் போகும்போது பையையும் குழந்தையையும் தூக்கிட்டு போகிறான்னு. ஏதோ ஒரு மனிதாபிமானத்தோட அந்த கணவன் நடந்திருந்திருக்கான். என்னன்னா, குடும்பத்தை தான் இவ தோளில் சுமக்கிறா, வெளியில் போகும்போதாவது நம்ம பையன் சுமக்கலாமேன்னு சொல்லி. அப்புறம் இந்த அழகுபடுத்துவதை பற்றி சொன்னாங்க. அவங்க ஒரு பியூட்டிஷியன், அதனால தான் அந்த கருத்தை மேலும் வலுப்படுத்துகிறாங்க. நகைகள் போடுறதை பற்றியும் உடைகள் வாங்குறத பற்றியும் சொன்னாங்க. ஏங்கய்யா, உங்களுக்கே தெரியும் நாங்கள் எதுக்காக நகைகள்லாம் போடுறோம், எதுக்காக புடவையெல்லாம் நல்ல புடவையாக உயர்ந்த புடவையாக வாங்கி கட்டுறோம் அப்படின்னு. உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடாது.
நீங்கள் வெளியில் போகும்போது இந்த இந்த ஆள் சரியான கஞ்சனாக இருப்பான் போல, ஒரு நல்ல புடவை கூட எடுத்து கொடுக்கல, ஒரு நல்ல நகை கூட எடுத்து கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா நாளைக்கு? அதனால் உங்களை கௌரவப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் நல்ல உடை உடுத்தி நல்ல நகை போட்டு உங்களை கௌரவிக்கிறோம். அது கூட தெரிய மாட்டேங்குது என்னோட தோழிக்கு. அப்புறம் அந்த பாடலில் சொன்னாங்க, கண்ணதாசன் பாடல்களில், அதுக்கு அடுத்த ரெண்டு வரியை நான் பாடுறேன். உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, உன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி. எப்படி பாருங்க, சபையில புகழ் வளர்றதுக்கு காரணமே யாரு? மனைவிதான் காரணம். அடுத்தது நம்மளுடைய மகர்ஷி ஐயாவும் சொல்றாங்க தன்னுடைய பாடல்கள்ல, பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்த பெருநோக்கில் கடமையற மாற்ற பற்றற்ற துறவி என குடும்ப தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய்க் கொண்டேன். பாருங்க, பற்றற்ற துறவி என கடமையற மாற்ற. எதுக்காக மனைவியை திருமணம் செய்து வர்றோம்? என்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய கடமையை சரியாக செய் அப்படிங்கிறதுக்காகத்தான். பற்றற்ற துறவியாக வர்றாவ தன்னுடைய கடமையை கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் மிகச் சரியாக செய்கிறான். இப்போ குடும்ப அமைதிக்கு அடுத்த காரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா பொருளாதாரம். இன்றைக்கு எல்லா பெண்களுமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பொருளாதாரத்தில் ஈக்குவலைசேஷன், மனைவி கணவன் வேலைக்கு போனால் அதே அளவு மனைவியும் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் குடும்பத்தில் வேலைகள் வந்து பங்கிடப்படுறதில்லை. காலையில் ஐந்து மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி பத்து பதினொன்று வரைக்கும் வெளியிலையும் வேலை, வீட்லேயும் வேலை, குழந்தைங்களை பார்க்குறது, கல்வி கொடுக்கறது, அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல இருந்து அத்தனை பொறுப்புகளும் மனைவிக்கு தான் அதிகமாக இருக்குது. கணவன் வந்து ஒரு chair, news paper, T V news, இது தொண்ணூறு சதவீத குடும்பங்களில் நகரங்களில் காணப்படுது. அடுத்ததாக கிராமங்களில் தான் இந்தியா உயிர் வாழ்கிறதுங்கிறாரு மகாத்மா காந்தி. கிராமங்களில் எடுத்துக்கிட்டோன்னா மதுக்கு அடிமையானவங்க நிறையா இருக்காங்க. நான் ஒரு ஆசிரியையாக இருக்கிறதுனால பள்ளியில், அதுவும் ஒரு அறிவியல் ஆசிரியை, அங்கே போகும்போது குழந்தைங்களுக்கு இந்த போதை புகை இது பற்றியெல்லாம் எங்களுக்கு பாடம் இருக்குது. எத்தனை குழந்தைங்க வீட்டில் இந்த மாதிரி போதையும் புகையும் இருக்குதுன்னு கேட்டால் எழுபத்தஞ்சு சதவீத மாணவர்கள் கையை உயர்த்துறாங்க. எப்பா நீங்களாம் திருத்த முடியாதா அப்படின்னு கேட்டால், திருத்தறான்னு சொன்னால் எங்கள் அப்பா எங்களை அடிக்க வர்றாங்க, அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா கொண்டு வந்தால் இரநூறு ரூபாயை வெளியில் செலவு பண்ணிட்டு ஐம்பது ரூபாயை வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறான். அப்போ அந்த மனைவி சம்பாதிக்கிற நூறு ரூபாயிலையும் நூற்றம்பது ரூபாயிலையும் தான் அங்கே குடும்பமே நடக்குது. இந்த அளவுக்கு இன்றைக்கு பொருளாதார சூழலில் மனைவி இருக்கிறதுனால தான் குடும்ப அமைதியை சரியாக காக்க முடியுது. அவனை வந்து எவ்வளோ தப்பு பண்ணினாலும் மகரிஷினுடைய கருத்துக்களில் பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மை, இது எல்லாத்தையும் கடைபிடித்து ஒரு பெண்ணானவள் நம்ம வந்து குடும்பத்தை விட்டுட்டு போனோம்னா நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலம் என்னாகிறது அப்படிங்கிறதுக்காக சகிப்புத்தன்மையோட அந்த கு எவ்வளவு அவன் தவறுகள் பண்ணினாலும் அவனை திருத்தி கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறான். எந்த ஆணாவது ஏதாவது ஒரு பெண் சிறு தவறு பண்ணுனா திருத்தணும்னு நினச்சிருக்கானா? யோசிச்சு பாருங்க. மனைவி தான் திருத்துறா. எப்படியாவது என் கணவனை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு யோசிக்கிறான். அதே போல் உடல் நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க, போலியோ அட்டாக் இந்த மாதிரி இருக்கும், அந்த குழந்தைங்களையும் அந்த பொறுமை என்ற குணத்தால் அவள் வந்து அந்த குழந்தைங்களை நல்லா கவனித்து வளர்த்து அவளுக்கு அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்குறான். அதே போல் ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டோன்னா குழந்தைங்களால நிறைய பிரச்சனை வருது. இன்றைக்கி டீன் ஏஜில் குழந்தைங்க எனக்கு லேப்டாப் வேணும், எனக்கு கம்ப்யூட்டர் வேணும், நிறைய சாதனங்களெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கணவன் வந்து பொருளாதாரத்தில் கொடுக்க முடியாதுன்றார். குழந்தைங்க ரொம்ப பிடிவாதம் பண்ணுறாங்க. இன்றைக்கு இருக்கிற சூழலில் குழந்தைங்களை சரி கட்டலைன்னா குடும்ப அமைதி ரொம்ப மோசமாக போயிடும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, அந்த தகப்ப அந்த கணவனுக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, இரண்டு பேரையும் அமைதிப்படுத்தி எந்த சமயத்தில் வாங்கலாம் அப்படிங்கிறத பொறுமையாக எடுத்து கூறுறவ மனைவி மட்டும்தான். கணவன் இல்லைன்னா முன்னேற முடியாதுன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு நம்மளுடைய எழுத்தாளர் அனுராதா ரமணன் நிறைய ச சாதனை பெண்களெல்லாம் இருக்காங்க, எடுத்துக்கோங்க. அவங்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டு, கணவனால் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு மிக உயர்ந்த நிலையில் அவங்க இருந்து இப்போ தான் சமீபத்தில் தான் இறந்தாங்க. இது மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகளை வந்து நம்ம சொல்லலாம். அதனால் ஒரு தந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கல்வி மட்டும்தான் கிடைக்காது, ஆனால் தாய் இல்லைன்னா அவனுக்கு சகலமும் கிடைக்காது. அதனால் குடும்ப அமைதிக்கு பெரிதும் காரணம் மனைவியே, மனைவியே, மனைவியே என்று கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி.
வாழ்க வளமுடன். அமுதவள்ளி மனைவியே என்ற கட்சியை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். சமுதாயத்தில் எவ்வளவு கஷ்டமான சூழலில் இல்லத்தரசிகள் அந்த குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். இல்லைன்னா இந்த குடும்பம் நடப்பது அவ்வளவு சிரமம் என்பதை எல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஒரு ரோட்டில் ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான்.
உடனே ஒருத்தர் வேகமாக அவர் கையை பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் தள்ளி இழுத்து விட்டார். ஏய்யா என் கையை பிடிச்சி இழுக்கிற அப்படின்னு போட்டு திரும்பி பார்த்தா அந்த ஆள் வேகமாக போயிட்டார். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பெரிய மரம் ஒன்று நேர கிளை ஒடிஞ்சு கரெக்டாக அந்த ஆள் நின்றுக்கிட்டு இருந்த இடத்துல விழுந்துச்சு. அப்பா தப்பிச்ச, யாரையே அந்த ஆள் இப்படி பண்ணிட்டு போனது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் சரி ஏதோ காப்பாற்றிட்டு போயிட்டார். இன்னொரு நாள் அப்படி தான் ரோட்டில் போயிட்டே இருந்தார். வேகமாக திருப்பி கையை பிடிச்சி ஒருத்தர் இழுத்தார். இழுத்தா அதே ஆள் பார்த்து எங்கிட்டு திரும்பி பார்த்தா வேகமாக ஒரு கார் வந்து கரெக்டாக அவர் நடந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல வந்து பிரேக் பிடிக்காத கார் நேர நேராக ஓடிச்சு. அவர் போய் சைடில் போய் முட்டி நின்னுது. அடடா, ஒரு நிமிஷம் இருந்திருந்தால் இந்நேரம் உயிர் போயிருக்கோம். ஆ சரியான வந்து காப்பாற்றினி, அன்னைக்கு காப்பாற்றின அதே ஆள், நீ யாரப்பா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், நான் இறைவன் அனுப்பிச்ச தூதுவன், உன்னை காப்பாற்றுறதுக்காக வந்தேன் அப்படின்னாரு. உடனே இவர் என்ன சொல்லியிருக்கணும், அடடா ரெண்டு முறை என்னை காப்பாற்றினியே உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கணும். கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்து போச்சு. ஏப்பா நான் தாலி கட்டும்போது நீ எங்கேப்பா போயிருந்தா நீ அப்படி அப்படின்னாரு. இப்போ
வாழ்க வளமுடன்.
இன்பகூற்று என நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பமதை எவ்வாறு சொல்வேன்? இன்பகூற்று என நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பமதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நாடகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய். நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நாடகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய். உன் பெரிய பேரியக்க உபம.